2025-26 நிதியாண்டிற்கு முன்கூட்டியே செலுத்தும் மின் கட்டணத்திற்கு 2.70% ஆண்டு வட்டி வழங்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கும் இதே அளவு வட்டி வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தலையிட்டால் பிரச்சினை ஓய்ந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்த மத நல்லிணக்க வழிபாட்டிற்கு அனுமதி கிடையாது என காங்கிரசாருக்கு போலீசார் எச்சரித்துள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்க வழிபாடு பிப்ரவரி 7ஆம் தேதி நடத்தப்படும், அனைத்து கட்சியினரும் பங்கேற்பர் என்று அறிவித்தார் செல்வ பெருந்தகை. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என கருதிய போலீசார் உடனடியாக உள்ளூர் காங்கிரஸ் நிர்வாகிகளை தொடர்பு கொண்ட போது எங்களுக்கே டிவியை பார்த்துத்தான் தெரிந்தது என்று தெரிவித்திருக்கின்றனர். வழிபாடு நடத்த முறைப்படி அனுமதி கேட்டு காங்கிரஸ் சார்பில் நேற்று முன்தினம் இரவு வரை மனு அளிக்காததால் செல்வ பெருந்தகை தரப்பை மதுரை போலீசார் தொடர்பு கொண்ட போது அண்ணனிடம் கேட்டு சொல்கிறோம் என தெரிவித்துள்ளனர். உயர் அதிகாரிகளின் நெருக்கடியால் அடுத்தடுத்து தொடர்பு கொண்ட போது செல்வ பெருந்தகை தரப்பு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து போலீசாரை டென்ஷன் ஆக்கியுள்ளது. இதனால் மீண்டும் உள்ளூர் நிர்வாகிகளை தொடர்பு கொண்ட போலீசார் தனித்தனியாக வந்து தரிசனம் செய்ய எந்த தடையும் இல்லை, கூட்டமாக வந்தால் கைது செய்வோம் என கட்சி தலைமைக்கு தகவல் தெரிவித்து விடுங்கள் என்று எச்சரித்துள்ளனர். ஆனால் இப்படித்தான் நடக்கும் என முன்கூட்டியே கணித்த செல்வ பெருந்தகை மதுரை வருவதற்கான எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. ஒருவேளை அவர் விமானத்தில் வந்துவிட்டால், ரயிலில் வந்துவிட்டால் என பயணிகளின் டிக்கெட்டுகளை போலீசார் ஆய்வு செய்த போது செல்வ பெருந்தகை பெயர் இல்லை, அவர் வரமாட்டார், பப்ளிசிட்டிக்காக அறிவித்திருக்கிறார் என்பதை போலீசார் புரிந்து கொண்டு வேறு பணிகளில் கவனம் செலுத்தினர். இதற்கிடையே போலீசாரிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்காத நிலையில் போலீசார் அனுமதி தராததால் மத நல்லிணக்க வழிபாடு ரத்து செய்யப்பட்டதாக காங்கிரஸ் தரப்பில் கெத்தாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் மதுரை பழங்காநத்தத்தில் மத கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியது உட்பட 4 பிரிவுகளின் கீழ் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மீது சுப்பிரமணியபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அமைதி பேச்சுவார்த்தையில் அதிமுக பங்கேற்காத நிலையில் அதிமுக பிரதிநிதி கையெழுத்திடவில்லை என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பொய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் மறுப்பு தெரிவிக்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான ராஜன் செல்லப்பா மற்றும் நகர் செயலாளர் செல்லூர் ராஜு ஆகியோர் எச்சரித்துள்ளனர்.
சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டே உள்ள நிலையில் 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி மதுரை விவசாய கல்லூரியை பல்கலைக்கழகமாக மாற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மதுரை ஒத்தக்கடையில் 400 ஏக்கர் பரப்பளவில் விவசாய கல்லூரியும் சமுதாய அறிவியல் கல்லூரியும் செயல்படுகிறது. விவசாய கல்லூரியில் BSc, MSc மற்றும் PhD விவசாய படிப்பும், சமுதாய அறிவியல் கல்லூரியில் மனையியலில் PhD வரையும் கற்றுத்தரப்படுகிறது. ஏற்கனவே 15 ஆண்டுகளுக்கு முன்பே விவசாய கல்லூரியை பல்கலைக்கழகமாக மாற்ற திட்டமிடப்பட்டு பின் கைவிடப்பட்டது. 2021 திமுக தேர்தல் அறிக்கையில் மதுரையில் விவசாய பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. தேர்தலில் வெற்றி பெற்ற பின் அமைச்சர் மூர்த்தியும் விவசாய பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என பல்வேறு நிகழ்ச்சிகளின் போது வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆட்சி அமைந்து 4 ஆண்டுகளாகியும் இதுவரை பல்கலைக்கழகம் ஆக்குவதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை. இதனால் பல்கலைக்கழகம் அமைவது எப்போது என்ற கோரிக்கை எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாவிட்டால் 2026 சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் stalin உக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பரிசளிப்போம் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. 2021 சட்டசபை தேர்தலில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகனின் தொகுதி உட்பட 17 தொகுதிகளில் திமுகவின் வெற்றியை தீர்மானித்தது அரசு ஊழியர்களின் ஓட்டுக்கள் தான் என்பதை நினைவூட்ட விரும்புகிறோம். ஏறிய ஏணியை எட்டி உதைத்தவர்கள் வரலாற்றில் தூக்கி எறியப்பட்டு இருக்கின்றனர் என்பதை முதலமைச்சர் மறந்துவிட வேண்டாம். குழு அமைத்து அரசு ஊழியர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் நடவடிக்கையை கைவிட்டு தேர்தல் வாக்குறுதி அடிப்படையில் கொள்கை ரீதியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதனை அமல்படுத்த வலியுறுத்தி பிப்ரவரி 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அரசு ஊழியர்களுக்கு எதிரான துரோக நடவடிக்கைகளை முதலமைச்சர் மு.க. stalin தொடரும் பட்சத்தில் 2026 சட்டசபை தேர்தலில் stalin உக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பரிசளிப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் கூறியுள்ளனர். உணவு விநியோக சேவையில் ஈடுபட்டு வரும் ஜொமேட்டோ நிறுவனம் தனது பெயரை மாற்றியுள்ளது. ஜொமேட்டோ நிர்வாகக் குழு ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக ஈடனல் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஜொமேட்டோ, பிளிங்கிட், டிஸ்ட்ரிக்ட், ஹைபர்பியூர் ஆகிய நிறுவன சேவைகளை உள்ளடக்கியதாக ஈடனல் நிறுவனம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தல் வாக்குப்பதிவுக்கு சில தினங்களுக்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த 7 எம்எல்ஏக்கள் அக்கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தனர். இதற்காக அந்த 7 எம்எல்ஏக்களுக்கும் தலா 15 கோடி ரூபாய் பாஜக வழங்கியதாக ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த சஞ்சய் சிங் MP பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.